ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 15/5/2025 Vishubavasu வருடம் வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. அதிகாலை 2:01 பின்பு திருதியை திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் கேட்டை. பிற்பகல் 1:24 பின்பு மூலம். நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 6, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு பதவியும் உதவியும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி அப்படிங்கிறத விட சிறந்த பதவி கிடைக்கக்கூடிய, நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதனைகள் நுழையாத இடத்திலும் போதனைகள் நுழைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க வினை தீர்க்கும் விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பூமியால் லாபங்கள் அதிகரிக்கும். புத்திர யோகங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் உருவாகும். பிள்ளைகள் வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாய்மையின் பொது நலத்தையும் காதலின் சுய நலத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க திருமலராயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சாதனைகள் அதிகரிக்கும். கடந்த கால ஏக்கங்கள் தீர்ந்து ஊக்கங்கள் பெருகக்கூடிய உன்னதமான சூழல்கள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கடன் இல்லாதவன் கௌரவசாலி, நோய் இல்லாதவன் அதிர்ஷ்டசாலி என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க வெக்காளி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் KP. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். வாக்கு ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்களும் வெகுமானங்களும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பு என்பது ஒருபோதும் ஒருவரையும் ஏமாற்றாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஆதி ஜெகநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் LQ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். சகாயமான உதவிகள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான உறவுகள் அமையக்கூடிய, சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதலில் விழுவதும் கஷ்டத்தில் அழுவதும் கலிகால இயல்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க கொடி மரத்து விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் MN. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பணிவும் துணிவும் மிகுதியாகும். சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் சாதகமாக அமையும். பெண்களின் ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணம் இருந்தால் ஊருக்கே தெரிகிற மனிதனை பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க காஞ்சி காமாட்சியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QL.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் விலகும். அதாவது உத்தியோகத்துக்கு செல்லுகிற ஒரு சில பேருக்கு சொந்த தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். தொழிலாளி என்ற நிலையிலிருந்து முதலாளி என்ற அந்தஸ்துக்கு முன்னேற முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சாதனையில் உயர்வதற்கும் வேதனையில் சுழல்வதற்கும் மானிடர்கள்தான் காரணம் என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ஐயன் ஐயப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PK. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சுபிட்சங்கள் பெருகும். அதாவது சோதனை காலங்களும் வேதனை காலங்களும் விலகி சுபிட்சமான சந்தோஷமான அதிர்ஷ்டமான சூழல்கள் ஆரம்பிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திருத்தி கொள்ள தெரிந்தவன் வாழ்க்கையில் வருத்தப்பட தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க குலம் காக்கும் கோ மாதாவை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QJ. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய நியாயமான ஆசைகள் ஓசையே இல்லாமல் நிறைவேறக்கூடிய நல்ல நல்ல சூழல்களை சந்திக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வயதான பின்பும் வளர்ச்சியை பற்றி யோசிப்பதே மகிழ்ச்சி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சார்ந்தவங்க முத்து மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RI.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறும். சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய ஒரு சுபிட்சமான நாளாக இன்றைய நாள் அமையும். ஆட்டோ ஓட்டுநர் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு அதாவது சந்தோஷமான சவாரி கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக வருமானம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உற்சாகம் உள்ளவருக்கு உதவியே தேவையில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க வில்லாளி வீரன் வீர மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SH. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு போட்டி பொறாமைகள் மறையும். சொந்தங்களை விட பந்தங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சோர்ந்து போகாமல் வாழ்ந்து காட்டக்கூடிய வைராக்கியம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உடல் நலம் ஒன்றுதான் உயர்வான செல்வம் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வள்ளி தெய்வான தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TG. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் பண வரவு கிடைக்கும். பொதுவாகவே வெற்றி ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வெற்றி என்ற விஷயத்தை தட்டி பறிக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அச்சத்தை வென்றால்தான் உச்சத்தில் உட்கார முடியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க ஈஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UF.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.